بسم الله الرحمن الرحيم. الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله.
சத்திய பாதை சபீலுல் முஃமினீன் உலமாக்களின் சத்திய குரல்.
நாரே தக்பீர்!
வைக்கிறாங்க. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டித் தந்தது அல்ல. எனவே இதை ஓதுவதனால் எந்த சிறப்பும் கிடையாது.
அடுத்ததாக கேட்பாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் ஒரு அமலுக்கு உண்டான சிறப்பை சொல்லணும், இந்த சலவாத்தை ஓதுன்னு சொன்னால் கஷ்டங்கள், கவலைகள், துக்கங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் இல்லாமல் போகுதுன்னு சொல்கிறாங்களே, யார் சொன்னாங்க அப்படி? ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் சொன்னாங்க. அந்த சஹாபி வந்தது எந்த காரணத்தினால வந்தாங்க? அந்த சஹாபி வந்த காரணம் ஒன்றுமல்ல, கண் பார்வை இல்லை அவருக்கு, கண் பார்வை ஓணும். அவரோட தேவை நிறைவேறிச்சா இல்லையா? அவரோட தேவையை அல்லாஹ் நிறைவேற்றினான். காரணம் என்ன? அகிலத்துக்கே ரஹ்மத்தா அனுப்பப்பட்ட நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பொருட்டால வச்சதனால. அப்ப இது இந்த ஹதீஸுக்கு உண்டான சிறப்பு இப்படி இருக்கிறப்போ பொருட்டை வச்சு கேட்டால் யார் சிறப்பை சொல்லணும்? ரசூலுல்லாஹ் தானே சொல்லணும். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தானே சொல்லிட்டு போய் தீக்கிறாங்க, வேற யாரை சொல்ல சொல்றீங்க வந்து?